வணக்கம் சென்னை வழங்குகிறோம் Santa Monica Study Abroad Edu Expo 2025 powered by Credila. May 10ஆம் தேதி சென்னை சிட்டி சென்டர்.
தமிழ்நாட்டில் 10 கிராம் தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயை அடையும் வாய்ப்புகள் உள்ளன. 1 லட்சம் ரூபாயை அடைய இன்னும் 4490 ரூபாய் மட்டுமே உள்ளது. சென்னை நகரில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 9550 ரூபாயாக உள்ளது. இதேபோல ஒரு கிராம் 22 கேரட் தங்கம் விலை 8754 ரூபாயாகவும், ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலை 7239 ரூபாயாகவும் உள்ளது. தற்போது 10 கிராம் தங்கம் 95,510 ரூபாயாக உள்ளது. தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயை அடையும் என்று பலரும் கூறி வந்தனர். ஆனால் தங்கத்தின் விலை கடந்த 2 வாரங்களில் மட்டும் 1800 ரூபாய்க்கு மேல் குறைந்துள்ளது. இதனால் 1 லட்சம் ரூபாயை தங்கத்தின் விலை அடையுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சர்வதேச அளவில் தங்கம் விலை சரியத் தொடங்கியுள்ளது. அமெரிக்காவில் ஸ்பாட் தங்கம் ஒரு அவுன்ஸ் 0.9% குறைந்து $3,229.97 உள்ளது. அமெரிக்க தங்க எதிர்கால வர்த்தகம் 0.1% குறைந்து $3,279 உள்ளது. அமெரிக்க டாலர் குறியீடு 0.3% உயர்ந்துள்ளது. ஒரு அவுன்ஸ் அதாவது 28.3495 கிராம் $3,500 வரை விற்ற இந்த தங்கம் தற்போது $3,289 என்று சரிந்துள்ளது. அதாவது ஒரு மாதத்தில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட 25,372,000 ரூபாய் சரிந்துள்ளது. கடந்த 2 நாட்களில் மட்டும் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 2000த்திற்கு மேல் மதிப்பில் சரிந்திருக்கிறது. தங்கம் வாங்க சரியான நேரம் இதுவா? 1, தங்கம் வாங்க சரியான நேரம் இதுதான் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். 2, தற்போது தங்கம் விலை 2 வாரங்களாகவே குறைவதால் தங்கம் கொஞ்சம் குறைவான விலையில் கிடைக்கும். 3, இப்போது விலை குறைந்தாலும் வரும் நாட்களில் தங்கத்தின் விலை கண்டிப்பாக உயரும். 4, எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை கண்டிப்பாக உயரும். அதனால் இப்போது 2 வாரங்களாக விலை குறையும் போதே அதை வாங்கிக் கொள்வது சரியாக இருக்கும். தங்கம் விலை உயருமா என்றால் தங்கத்தின் விலை சரியாக கண்டிப்பாக உயரும் என்கிறார் ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தின் ஆசிரியர் ராபர்ட் கியோசகி. தங்கத்தின் விலை 10 மடங்கு உயரப்போவதாக ராபர்ட் கியோசகி தெரிவித்துள்ளார். அதிகம் விற்பனையாகி உலக அளவில் சாதனை படைத்த நிதி நிர்வாக புத்தகமான ரிச் டேட் புவர் டேட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் ராபர்ட் கியோசகி தங்கம் விலை குறித்து தைரியமாக கணித்திருக்கிறார். 2035ஆம் ஆண்டுக்குள் பிட்காயின் $1 மில்லியன் தாண்டும். தங்கம் அவுன்ஸ் ஒன்றுக்கு $30,000 இருக்கும். வெள்ளி 2035ஆம் ஆண்டுக்குள் ஒரு நாணயத்திற்கு $3,000 எட்டும் என கணித்துள்ளார். ஏற்கனவே என்னிடம் நிறைய வெள்ளி உள்ளது என்றால் வெள்ளி தங்கம் இரண்டையுமே கொஞ்சம் சேமித்து வையுங்கள், அதுதான் முக்கியம். வெள்ளியில் முதலீடு செய்ய நீங்கள் பணக்காரராக இருக்க வேண்டியதில்லை. அதில் உலகில் உள்ள அனைவராலும் குறைந்தபட்சம் 1 அவுன்ஸ் வெள்ளி வாங்க முடியும். வெள்ளி வாங்க வாங்க உங்கள் வாழ்க்கை மாறும். போலியான காகித பணத்தை சேமிப்பதை விட வெள்ளியை சேமியுங்கள். தங்கம், சில்வர், பிட்காயின் ஆகியவற்றில் ஒன்றில் முதலீடு செய்பவர்களே புத்திசாலிகள். முட்டாள்களாக இருக்காதீர்கள். தங்கம், வெள்ளி மற்றும் பிட்காயினை சேமிக்கவும். இவ்வாறு ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தின் ஆசிரியர் ராபர்ட் கியோசகி தெரிவித்துள்ளார். உலகளாவிய தரகு நிறுவனமான கோல்ட்மேன் சாக்ஸ் தங்கத்தின் விலை இலக்கை அவுன்ஸ் ஒன்றுக்கு $3,300 $3,200 உயர்த்தியுள்ளது. சமயத்தில் தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு $4,500 தொடும் என்று கோல்ட்மேன் சாக்ஸ் கணித்துள்ளது. பொதுவாக இந்த நிறுவனத்தின் கணிப்புகள் தங்கம் விலையில் துல்லியமாக இருக்கும். இவர்களே $3,700 என்று சொல்வதால் 10 கிராம் தங்கம் இந்திய மதிப்பில் 1 லட்சத்தை அடையும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன.
Subscribe to Oneindia and never miss an update.
வணக்கம் சென்னை வழங்குகிறோம் Santa Monica Study Abroad Edu Expo 2025 powered by Credila. May 10ஆம் தேதி சென்னை சிட்டி சென்டர்.